சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி. திருமந்திரத்தில் நாம் வந்து எதுலேருந்து ஒரு கடைசி மந்திரம் ஒன்று எடுக்கணும்.
அமைச்சர்
இல்லை இல்லை வெயிட் வெயிட், இது போடாமல் இருக்குதில்ல. பஞ்சாக்கர தீபம் வந்து மிக்ஸ் பண்ணணும்.
பஞ்சாக்கர
அதில் எது எடுக்காமல் இருக்குது பஞ்சாக்கர தீபம்?
நேற்று பார்த்துல பஞ்சாக்கர தீபம்.
நே
ஆ நேற்று பார்த்த மந்திரத்தில் கடை முதல்ல பார்த்த மந்திரம் சொல்லுங்க.
இருந்துல இருந்து இருந்து வருந்தி அது பஞ்சாக்கரம்.
இருந்து வருந்தியில் இருந்துங்க ஐயா நேற்று பார்த்தது.
நேற்று பார்த்ததா?
ஆமாங்க ஐயா, இருந்து வருந்தி என்ற மந்திரம்.
இல்லை இல்லை, நான் கேட்டது அதுவும் இல்லை. நேற்று நம்ம நடத்தின முதல் மந்திரம்,
இருந்து வருந்தி.
இருந்து வருந்தி
அதுக்கு பிறகுதான் போனோமா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
அப்போனா நம்ம அதுக்கு முந்தியெல்லாம் அந்த பஞ்சாக்கர தீபம் போடணும். பஞ்சாக்கர தீபம் எதெல்லாம் எழுதுங்க. பஞ்சாக்கர தீபம்ங்கிறது நாம் திருமந்திரத்து உரையை ரெண்டு நூல்ல இருந்து போடுறோம். ஒரு உரை வந்து நம்மகிட்ட எல்லாத்தையும் இருக்கக்கூடிய உரையை போடுறோம். பஞ்சாக்கர தீபங்கிறது திருவாவடுதுறை ஆதீன உரை, அதுக்கு பஞ்சாக்கர தீபம்னு பேர். அதில் தவத்துக்கு அவர் என்ன இலக்கணம் சொல்றாருங்கிறத முதல்ல சொல்லிட்டோமா சார்? பஞ்சாக்கர தீபம் தவ இலக்கணம் சொல்லியாச்சா?
முன்னுரை தான்.
முன்னுரை
முன்னுரை சொல்லிட்டோமா தவத்துக்கு? சரி, நான் திரும்ப சொல்லிடுறேன், எழுதி எழுதிடுங்க.
இல்ல சொல்லலைங்க, பஞ்சாக்கர தேவர் சொல்லலைங்க.
சரி, எழுதிடுங்க. தவம் என்பது மனம் ஐம்பொறி வழி செல்லாமல் தடுத்தல். இந்த முன்னுரை நான் சொல்லிட்டேன். அடுத்த மந்திரத்துக்கு போலாம். பஞ்சாக்கர தீபத்தில் உள்ள விளக்கம் சொன்னா மட்டும் போதும். ஒடுங்கி ஒடுங்கி நிலை பெற்றங்கிற மந்திரத்துல குறிப்புரை பாருங்க. உலகப்பற்றை விட்டு திருவடியில் நாம் ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்கி நிலைத்திருக்கிற உத்தமர்களுக்கு நடுக்கமில்லை. ஒடுங்குதல் என்பது திருவடியில் ஒடுங்குதல். அவர்களுக்கு யமபயம் இல்லை, துன்பம் இல்லை, இரவு பகல் இல்லை. மனதை பொறிவழி செல்லாமல் தடுக்க வேண்டும். புலன்களில் செல்லாது, புலன்களை பற்றாது தடுக்க வேண்டும். ஆனந்த வடிவமான இறைவன் திருவடிக்கண் நிலைத்திருத்தல் தான் ஒடுங்குதல். ஒடுங்குதலுக்கு அழகான டெபினிஷன். சும்மா இருந்துட்டதுனால அவர் ஒடுங்கிட்டார்னு அர்த்தம் கிடையாது.
திருவடி
ஆமா, அதாவது முத்தநாதன் சும்மா தான் இருந்தான். யாருக்கு முன்னால? மெய்ப்பொருள் நாயனாருக்கு முன்னால. எதுல ஒடுங்கணும்? ஆனந்த வடிவமான இறைவன் திருவடியில ஒடுங்கணும். சரியா?
இந்த ஒடுங்கி நிலை பெற்ற என்ற மந்திரம் திருவடியில் ஒடுங்கி நிலை பெறுத்தலே தவம் என்று சொல்லுகிறார். அதான் இப்ப பேசணும், நம்ம மைக்கில் சொன்னதே அதுதான் சொன்னோம். இது பற்று விட்டவர்களுக்கு தான் கைகூடும் என்பதனால் துறவு என்ற அதிகாரத்திற்கு பின்னால் திருமூலர் சொன்னார். அடுத்த மந்திரம் எம் ஆறுயிரும் என்று தொடங்குகிற மந்திரம். முன்னுரை: அருளை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே தவம் கைகூடும். முன்னுரை: அவர்களுக்கே தவத்தின் பெருமை தெரியும், பயன் தெரியும். இந்த மந்திரத்தில் திருமூலர் உயிரை ஆறுயிர் என்று சொல்றார். அதற்கு உரை எழுதும் போது நான்மறை பயிலா நாட்டில் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது சித்தியார்ல. அதாவது வேதம் இல்லாத நாட்டில் பிறக்க செய்யாமல் நம்மளை இறைவன் எங்க பிறக்க செஞ்சிருக்கிறாரு? அதுக்கு தான் ஆறு உயிர்னு பொருள். வேதத்தின் அருமை தெரியாத, ஆகமை அருமை தெரியாத, திருமுறை அருமை தெரியாத நாயன்மார்கள், சமயக்குறவர், சந்தானக்குறவர், இவங்க வரலாறுலாம் தெரியாத உலகத்துல பிறக்காம இந்த நாட்டில் பிறந்ததுனால இந்த உயிருக்கு என்ன பேருங்கிறாரு? ஆறுயிர் என்று பொருள் சொல்றார். உயிர்கள் எவ்வாறு தோன்றுகிறது, உயிர்கள் எவ்வாறு உடலை பெறுகிறது, உலகம் எவ்வாறு தோன்றுகிறது என்பதெல்லாம் இந்த தவத்தில் இருப்பவருக்கு தான் புரியுங்கிறார். மற்றவங்களுக்கு புரியாது. வள்ளலார் சொல்றாரு, உடம்பு வருவகை அறியீர், உயிர் வருவகை அறியீர்ங்கிறார். அதே இடம்தான் இது. வள்ளலார் சொல்றாரு, நீ மார்க்கத்துல நிக்கலன்னா உடம்பு எப்படி வந்ததுங்கிறதும் தெரியாது, உயிர் எப்படி வந்ததுங்கிறதும் தெரியாதுங்கிறார். அதே தான் இங்கு சொல்லப்படுகிறது. ஒரு பயனை கருதாமல் சிவஞானத்தை மட்டும் எண்ணிக்கொண்டு செய்யப்படும் தவமே செம்மாதவம். செய்யப்படும் தவத்தை செம்மாதவம் என்றார். செம்மாதவம் என்றார். தவத்தின் பெருமை உணர வேண்டும். தவத்தை செய்வதற்குரிய முயற்சியின் பெருமையை அறியணுங்கிறார். முயற்சியின் பெருமையை அறியணுங்கிறார். இந்த மந்திரத்தில் அம்மான் என்று ஒரு வார்த்தை இருக்குது. அம்மான்னா தலைவன் என்பது என்று பொருள். அம்மான்னா தலைவன் என்று பெயர்.
ரெண்டு மந்திரத்திற்கான பஞ்சாக்கர தீப குறிப்பு பதிவு செஞ்சிட்டோம். அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
பிறப்பரியா
பிறப்பெரியார் என்று தொடங்குகிற மந்திரம். முன்னுரை: தவத்தில் ஈடுபடுபவர் இம்மைக்குரிய பொருள் செல்வையும் மறுமைக்குரிய அருள் செல்வத்தையும் பெறுவார்கள். அதாவது இம்மையில் புகழும் பொருளும். நம்ம ஏன் புகழையும் பொருளையும் கவனம் வைக்காதன்னா நம்ம எங்க நின்றுக்கிடுவோம்? அடுத்த பிரமாணம்.
இமையில் இளநீர்
ஆமா, வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வத்தை பிரமாணமா வச்சோம். இங்க பாருங்க, இம்மையினாலே புகழும் பொருளும் தான். புகழ்ல பொருளை கவனம் வச்சா இம்மைக்காரன் சார். மறுமையில் கவனம் வைக்கிறான் சிவன் திருவடி. நம்ம ஏன் இந்த ரெண்டுலையும் கவனம் வைக்காதீங்கன்னு சொல்றோம்னா நம்மளை எதுல லாக் பண்ணி விட்டுறோம்?
பிறப்புல
இதுல லாக் பண்ணி விட்டுறோம், பொருள்ல லாக் பண்ணி விட்டுறோம். அருள்ல என்ன வராது? கவனம் வராது. அடுத்தது, பிச்சை கொடுப்பவன் மனம் கனிதற்கேற்ற பிச்சை கொடுப்பவன் மனம் கனிதற்கு ஏற்ற பிச்சை கொடுக்கிறவன் மனசு உருகணுங்கிறதுக்காக பல வகையான முயற்சிகள் செய்யப்படுதான். அதனால திருமூலர் பல பிச்சை செய் மாந்தர்னாராம் சார். அதாவது பல்லை காட்டி யாசகம் பண்றதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு எத்தனை கஷ்டப்பட வேண்டி இருக்குது பிச்சை எடுக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்திலே கஷ்டமான தொழில் ஒண்ணுதான், பிச்சை எடுக்கிறது தான். ஏன்னா அவன் தன்மானத்தை விடுறான்ல. இப்போ நீங்க பஸ்ஸில் போறீங்க, உங்க மணி பர்ஸை தொலைச்சிட்டீங்க, டிக்கெட் எடுக்க காசு இல்லை, உங்க ஊருக்காரன் பக்கத்தில் இருக்கான், பத்து ரூபா கேட்க முடியுமா உங்களால? இறங்கி ஓடுவீங்களே தவிர என்ன செய்ய மாட்டீங்க. ஆனா அவன் வந்து பிச்சை எடுக்க ரெடியா இருக்கான்ல. தன்மானத்தை கைவிட்டவன் ச பாதி ஆன்மீகவாதி. பிச்சைக்காரனை ட்ரை பண்ணா யாராக்கிடலாம் பாங்க ஞானிகள், ஞானி ஆக்கிடலாம். பிச்சைக்காரனை கொஞ்சம் ட்ரை பண்ணா யாரா மாத்திரலாம். ஏன்னா தன்மானத்தை விட்டு உட்கார்ந்துட்டான். அடுத்தவனுக்கு சோற போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது அப்படிம்பாங்க. அதனால் அதனாலதான் விவேகானந்தர் சொல்லுவார், ஒருவனுக்கு நீ ஒரு ரூபாய் கொடுக்கும்போது நீ நன்றியோடு இரு அப்படிம்பார். ஏனென்றால் நீ ஒரு ஒரு ரூபாய் தானம் செய்வதற்கு அவன் காரணமாக இருந்திருக்கிறான். அவன் கை நீட்டி வாங்கியதனால்தான் நீ தானம் கொடுத்தவனானாய். நன்றியோடு இருக்க வேண்டியது வாங்கியவன் அல்ல, கொடுத்த நீ அப்படிம்பார். புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் இந்த பிச்சை கொடுப்பவன் கொடுப்பவனுடைய மனசை உருக வைக்கிறதுக்காக யாசகன் பல வகையான முயற்சி பண்றான். ஒரு பாடல் உண்டு தமிழ்ல, பழைய பாடல். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா இல்லைத்தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. பல்லைத்தான் காட்ட வைத்தான் அந்த மந்திரத்துல ஒரு தமிழ் செய்யுள்ள வரும். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா. பிச்சை எடுக்க வைக்கிற போது ஒரு பிச்சை எடுக்கிற நிலையில இருக்க ஒருத்தன் சொல்றான், கல்லையும் மண்ணையும் காய்ச்சி கொடுத்துடலாம்னா என்ன எடுக்க வேண்டியதில்லை, பல்லைத்தான். அடுத்தவங்கிட்ட போய் என்ன காட்டணும்? ஒன்றும் இல்லை சார், ஒரு ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு அவசரம்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் சொல்லுவீங்க. ஊரில் இல்லாத நியாயமெல்லாம் பேசி பேரன் நல்லா இருக்கானா பேத்தி நல்லா இருக்கானா, இதெல்லாம் எதுக்கு? நம்ம அவங்ககிட்ட ப பல்ல காட்டி தான் எதை வாங்க வேண்டி இருக்குது, பணத்தை வேண்டி இருக்குது. புரியுதா? அதுதான் பல பிச்சை செய் மாந்தர்னார். பிறப்பு என்று இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டது பிறவி எடுத்ததன் நோக்கத்தை. இறைவன் நமக்கு இந்த உடம்பை தந்தது இறைவனை வணங்கி முத்தி பெறுவதற்காக. சிலர் இதை அறியாமல் உடலை பேணுவதற்கு கூடிய உழைப்பை கூட செய்யாமல் உழைப்பை கூட செய்யாமல் பிச்சை ஏற்று வாழா பொழுது கழிப்பதை திருமூலர் கண்டிக்கிறார். பெரிய விஷயம் என்ன, பிச்சை இருக்கிறதை யார் கண்டிக்கிறா? திருமூலர் கண்டிக்கிறார் கண்டிக்கிறார். பல பிச்சை செய்மாந்தர் பிறப்பு அறியார். பல பிச்சைகளை எடுத்து வாழக்கூடிய அவனுக்கு பிறப்புனா என்னதுன்னு தெரியாது. பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எதை வளர்த்துக் கொள்ளுவான், பிறப்பை வளர்த்துக் கொள்வான் என்று சொல்வதை இந்த மந்திரத்தில் பார்க்கிறோம். அடுத்ததுல தொடர்ந்து வரக்கூடிய செய்தியை நாம பார்க்கலாம். மறுப்பிலராகிய மாதவம் செய்வார் இறைவன் திருவடி சம்பந்தத்தை என்றும் எக்கா எக்கணமும் அறாதவர்களாய் பெரிய தவம் செய்வார்கள் என்பது மறந்து செய்வதும் தவமாயினும் அது இடையீடுபடுதலின் அத்துணை பெருமையும் பயனும் உடையது என்பதாம். அதனால மாதவம் ஒண்ணுமில்லை, மாதவம் என்பது இடையறாது இறைவனை நினைப்பது. இறைவனை மறந்து செய்வது தவமானாலும் அது மாதவம் ஆகாது. மாணிக்கவாசகர் சொன்னது போல இமைப்பொழுதும் நீங்காதான், அந்த நிலையிலிருந்து செய்யணும். அடுத்தது பிறப்பினை நீக்கும் பெருமையாவது, பிறப்பினை நீக்கும் பெருமை என்பது பிறப்பிற்கு காரணமான ஆகாமிய சஞ்சித வினைகள் நீங்குதல். அழகான ஒரு வரி கொடுத்திருக்காங்க. தவம் செய்பவர்களுக்கு ஆகாமியம் ஏறாது, ஆகாமிய வினை ஏறாதுன்னு கொடுத்திருக்காங்க. தவம் செய்வாருக்கு ஆகாமிய வினை ஏறாது. அதனாலதான் சைவம் வந்து இந்த சரியகிரிய யோகம் ஞானத்தை கையில் எடுத்ததுக்கு அதான் காரணம். சரியகிரிய யோகம் ஞானத்துல ஒருத்தன் தீவிரமா இருந்தான்னா மூன்று மலங்களும் முடிவுக்கு வந்துடும். அந்த முயற்சியின் இடையில வர்றவர் தான் குரு. நீங்க அந்த முயற்சியில சரியகிரிய யோகத்துல முழுமை பண்ணும்போது யார் வந்துடுறா? குரு வந்துடுறார். புரியுதா? அதனாலதான் ஆகாமியம் இல்லைன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா யார் வந்து இல்லாமல் செய்வார், அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா திருமூலரே எந்த பேசிக்கில தான் இருக்கிறாரு, குரு பேசிக்கில தான் இருக்கிறார். புரியுதா? இறைவனுடைய திருவருளால் எடுத்த தேகத்தில் நாம் பிராரத்தத்தை நுகர்கிறோம். பிராரத்த வினைகள் உடலளவாய் கழிந்த பிறகு மற்ற வினைகள் எப்படி போகுங்கிறதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்லியிருக்கிறார். மற்ற வினைகள் எப்படி போகும்னா, நெருப்புக்கு முன்னால பஞ்சு மாதிரி போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஜீவன் முக்தனுக்கு பிராரத்தம் முடிவுக்கு வரும்போது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். மாயை மீதி ஏதாவது வினைகள் இருந்தாலோ ஆணவமலம் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். எதுக்கு முன்னால பஞ்சு பொதி மாதிரி. அழகான ஒரு வார்த்தை. இப்பதான் முதல் முதல்ல நம்ம இப்பதான் அந்த உதாரணத்தை பார்க்கிறோம். நெருப்புக்கு முன்னால பஞ்சு பொதி போல எல்லாம் போயிடும். ஜீவன் முக்தனுக்கு எது முடியும் போது? பிராரத்தம் முடியும் பொழுது. இவ்வாறு தவத்தினால் அருள் பெற்று வினை நீங்கும் போது பிரவாக அனாதியாய் வரும். பிரவாக அனாதினா தொடர்ந்து வருதல்னு அர்த்தம். பிரவாக அனாதினா யாராவது கேட்டாங்கன்னா எப்படி சார் புரிய வைக்கிறதுன்னா, நான் சொல்ற மாதிரி புரிய வைக்கணும். ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது, அதனுடைய வாய்க்கால் பக்கத்தில் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க அல்லது படித்துறையில் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆறு மணிக்கு ஆறு உங்களுக்கு கிராஸ் ஆகுது. ஆறு மணி ஒன்னாவது வினாடிக்கு எந்த தண்ணி வந்துடும்?
புது தண்ணி.
அதுக்கு பேர் தான் பிரவா பிரவாக அனாதி. ஒரு வினை முடியும் போது இன்னொரு வினை தோன்றிடும். அதைத்தான் சொல்றார் பிரவாக அனாதி. பிரவாகம்னா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது. ஆறு மணிக்கு ஒரு தண்ணி கிராஸ் பண்ணும்போது ஆறு மணி ஒரு வினாடிக்கு அடுத்த தண்ணி வந்துடும். பழைய தண்ணி முடிஞ்சா புது தண்ணி வருவது போல பழைய வினை முடியும் போது எந்த வினை வரும்?
புதிய வினை.
ஒரு வினை முடிவில் ஒரு வினை தோன்றும். அதைத்தான் இவ்வாறு வினைகள் வரும்போது பிறவியும் தொடரும். இது எல்லாத்தையும் நம்ம முடிவுக்கு கொண்டு வரலாம். என்ன செய்து?
தவம்.
அவ்வளவுதான், தவம் செய்து முடிவு கொண்டு வரலாம். அவருடைய முயற்சிக்கும் நம்ம சப்ஜெக்டுக்கும் நேரடியாக கனெக்ட் ஆயிட்டு. என்ன சொல்றீங்க?
ஆ இன்னைக்கு அதான் நேற்றுக்கு அப்படிதான் நேற்றுக்கு
ஆமா, ஆ ஆமா, சரியா கனெக்ட் ஆயிட்டு. புரியுதா? அடுத்தது, அவர்களுக்கு செல்வமும் கிடைக்கும்.
இல்லை, அவர் ஒருத்தர் தான் பண்ணுறாருன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் இருக்கு இந்த இடத்துல இடத்துலயே இந்த இடத்துலயே ஒரு
எல்லாருக்கும் ஒரு ஐயோ நிச்சயமா, ஆமா இருக்கும், கட்டாயம் இருக்கும், கட்டாயம் இருக்கும். நேற்று அவர் வந்து ஐயாவை பேச சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்குன்னு சொன்னதுனால தான் பேசுனேன். நான் தேவையில்லாமல் எதுக்குள்ளேயும் நுழைய மாட்டேன். அப்புறம் அவர் மைண்டில் அந்த செட்டிங் இருக்குன்னு தெரிஞ்சனால தான் இன்னைக்கு பேசினேன். நேற்று அவர் வந்து தங்கவேலண்ணன்னு கூப்பிட்டு சொல்லிட்டார், ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும் அப்படின்ட்டார். அது நம்ம நல்ல இடத்துக்கு வந்துட்டோம் எல்லாரும்.
அந்த இடத்துலயே ஒரு இது.
ஆமாம் ஆமாம், அதை எழுதுங்க. அதனால மேலும் அவர்கள் வீடு பெறுதல் உறுதியாகும். வீடு பெறுதல் உறுதியாகும். மக்கள் உள்ளம் செல்வத்தின் கண் எல்லையில்லாத பேராசை பூண்டது.
அதனால வேண்டிய செல்வம்ட்டார். அதான் மாணிக்கவாசகர் வேண்டத்தக்கது அறிவோன்ட்டார். மக்கள் உள்ளம் செல்வத்தின்கண் எல்லா இல்லாத பேராசை உடையது, அதை எல்லாத்தையும் பெறலாம். என்ன மற்றவன் பெறுறதுக்கும் நம்ம பெறுறதுக்கும் என்ன வேறுபாடுன்னா, நம்ம அதில் அழுந்த மாட்டோம், அவன் என்ன செய்வான்? அழுந்துவான். புரியுதா? அடுத்த மந்திரம் நடத்திட்டோமா? அதுக்கு பஞ்சாக்கர தீபம் பார்த்தா கிளம்பி போயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். இன்னும் நாலு நிமிஷம் வேணா ஆகும். அடுத்த மந்திரத்திற்கான இருந்து வருந்திங்கிறதுக்கான முன்னுரை, தவத்துக்கு தடையாக எது வந்தாலும் தவம் செய்பவர்கள் மனசு தளர மாட்டாங்க. தவத்திற்கு தடையாக இந்திரன் முதலான தேவர்கள் வந்தாலும் அவர்கள் மனம் சிவநினைவாகவே இருக்கும். அவர்களுக்கு வாசனாமலம் கிடையாது. இந்த மந்திரத்தில் இருந்துன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப கூட நான் சொன்னேன், யான் இருந்து ஓம்புகின்றேனே. அந்த இருந்துக்கு இங்க பொருள் சொல்றாரு. இருந்து என்பது கண்ட கண்ட இடங்களில் சுற்றாது ஓரிடத்தில் இருத்தல். அது மட்டுமல்ல, அருஞ்செயலில் இருத்தல் அப்படின்னு உரை சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நான் என்ன சொன்னேன், தவத்துல இருந்து கொண்டு இருத்தல், ஒரே இடத்துல இருக்க இருத்தல் கிடையாது. மலை குகைகளில், நதியின் ஓரங்களில் என்று பொருள் எடுக்கலாம். இந்த மந்திரத்துல வருந்தின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஏன் வருந்தினார்னா இருந்து வருந்திங்கிறாரு. ஏன் வருந்தினா திடீரென, ஏன்னா ஒருவன் துறக்கவும் முடியாது, திடீரென ஒருவன் தவம் செய்ய முடியாது. அவன் கொஞ்சம் வருந்தினாதான் என்ன செய்ய முடியும், அதனாலதான் வருந்திங்கிறார் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒருவன் தவம் செய்து உடம்பு மெலிந்தால் அவன் பிரம்மம், அவன் பிரம்மமாகிறான். அவனுக்கு உடல் அழகு, முகப்பொலிவுகள் எல்லாம் வரும். அரிய காரியங்களை செய்வான். அதனால் எழில் தவம் என்றார். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எதை இழந்தாலும் துன்பமடைய மாட்டார்கள். நிறைகுடம் போல் இருப்பார்கள். அதனால் பெருந்தன்மையாளர் என்றார். இன்னும் ரெண்டே நிமிஷம்தான். இந்த மந்திரத்தில் பேதிக்கன்னு ஒரு வார்த்தை இருக்குது. பேதிக்கை என்றால் மனம் மாறுபடுத்த, மனம் மாறுபடுத்தன்னு அர்த்தம்.
அதாவது உரையாசிரியர் அழகா சொல்றாரு, முப்புறத்தில் சிவபூஜை செய்தவர்களை திருமால் புத்தனாக சென்று என்ன செய்ய விடாம தடுத்தாரு.
பூஜை.
அது மாதிரி யாராவது பண்ணுவாங்கிறதுங்கிற வார்த்தை தான் பேதிக்க, பேதிக்க என்ற வார்த்தை. ஒரு கதை சொல்ற அழகா இருக்குது. பௌத்த சமண மதங்களிலும் உலகில் யாரேனும் செயற்கரிய தவம் செய்தால் இந்திரன் அவர்கள் தவத்தை கெடுப்பான் என்று வரலாறு இருக்குது. நம்மால் அங்கேயும் போய் இடைஞ்சல் பண்ணியிருக்கிறான். புரியுதா? ஆமா, ஒரு கண்டம் இல்லை, எல்லா கண்டத்திலையும் என்னுடைய டிஸ்டர்ப் இருந்திருக்குது. பௌத்த சமண மதங்கள்ல யாராவது நல்லா தவம் செஞ்சா அவங்களை கெடுக்கிற வேலையை யார் செஞ்சிருக்கிறா? இந்திரன் செய்திருக்கிறான். நகுடன் தவமும் விஸ்வாமித்திரன் தவமும் கெட்டது இந்திரனால். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான செய்தி சார். இப்படி பிரமாணமா அடிச்சாதான் நம்ம யாருன்னு தெரியும். என்ன சொல்றீங்க? ஆமா, இதுல நகுடன், நகுஷன் வந்து வடமொழி உச்சரிப்பு, நகுடன் தமிழ். நகுடன் தவமும் விஸ்வாமித்திரன் தவமும் கெட்டது இந்திரனால். ஆனால் சிவபுண்ணியம் பெற்றவருடைய தவத்தை இந்திரனால் கெடுக்க முடியாது. விஸ்வாமித்திரருக்கு கேடு வந்ததுன்னா அவர் வந்து என்ன புண்ணியம் பெறல பாத்தீங்களா, அவரே தராசுல கீழே போறார்.
சிவபுண்ணியம்.
அப்ப சிவபுண்ணியம் ஏன் சம்பாதிக்கணுங்கிறது அதுதான் ஆகமத்தினுடைய சிறப்பு. புரியுதா? அணையிட பெருகும் ஆறு போல, அணையிட பெருகும் ஆறு போல அவர்களுடைய சிந்தனை சிவன்பால் செல்லும். சிக்கன பற்றி நிற்பார்கள். இந்திரனே தடுக்க முடியாது தவம் என்பதனால் இது பற்றற்ற துறவு. துறவுக்கு பிறகு பற்றற்ற தவம் துறவுக்கு பிறகு வைக்கப்பட்டது என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவள்ளி எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. உரை நல்லா இருந்தது இன்றைக்கு, நல்லா.